9வது சுதந்திர தின விழாவை அதிவிமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் அனைவருக்கும் 79வது சுதந்திர தின வாழ்த்துக்கள். நாம் இனிமையாக இன்று சுதந்திர தின காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணமான பல பேர் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு முன்னால் இங்கே இந்த விழாவிலே பங்கெடுத்துக் கொண்டு தலைமை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பள்ளி நிர்வாகிகள், நமது தாளாளர் அவர்கள், பிரின்சிபல், கோஆர்டினேட்டர்ஸ் மற்றும் டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜனநாயகம் உங்களுக்கு என்ன உரிமைகளை எல்லாம் பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்று கேட்டதற்கு கவிஞர் கண்ணதாசன் அழகாக தனது கவிதையிலே சொன்னார். எண்ணும் உரிமை, எழுதும் உரிமை, ஏசும் உரிமை, பிறர் பற்றி பேசும் உரிமை, இதுபோல என்னென்ன உரிமைகளை எல்லாம் நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை விளக்கியிருக்கிறார். இத்தனை உரிமைகளை நாம் பெறுவதற்கு காரணமாக அமைந்த பல்லாயிரக்கணக்கானோரில் ஒரு சிலரை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் தலைமையானவரும் முக்கியமானவரும் ஆகிய ஒருவரை பற்றி மட்டும் ஒரு 2 நிமிடம் பேசலாம் என்று இன்றைய தலைப்பு எடுத்திருக்கிறேன். நாம் நமது வாழ்வில் எல்லோரையும் சகோதரன் என்று ஏற்றுக்கொள்ளலாம், சகோதரி என்று ஏற்றுக்கொள்ளலாம், நண்பர்கள் என்று எவரை வேணுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தன் தந்தை என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் இந்த தேசமே இந்திய தேசத்தின் தந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த அண்ணல் காந்தியடிகளை பற்றித்தான் இப்பொழுது ஒரு சில வார்த்தைகள் பேச வந்திருக்கிறேன். உலக வரலாற்றிலே அமெரிக்காவின் விடுதலைக்கு போராடிய ஜார்ஜ் வாஷிங்டன், அந்த அமெரிக்கா மக்கள் தங்களை தாங்களே ஆண்டு கொண்டிருக்கிற அந்த அதிகாரம் கிடைத்த பின்பு அந்த ஜார்ஜ் வாஷிங்டன் தான் அமெரிக்காவின் முதல் அதிபரானார். பக்கத்திலே இருக்கிற கியூபா நாடு, அதன் புரட்சிக்கு வித்திட்டவன் பிடல் காஸ்ட்ரோ. 50 ஆண்டு காலம் அந்த சிம்மாசனத்தில் அசையாமல் ஆண்டு கொண்டிருந்தார் அந்த பிடல் காஸ்ட்ரோ. அதே போலவே சோவியத் ரஷ்யா மகத்தான ஒரு சமதர்ம நாட்டை உருவாக்க லெனின் என்ற மாபெரும் புரட்சியாளன் வித்திட்டார். சோவியத் ரஷ்யா உருவானது. அந்த சோவியத் ரஷ்யாவின் முதல் அதிபராகவும் அந்த லெனின் தலைமையேற்றார். இதை போல உலகில் எங்கெல்லாம் புரட்சி வெடித்திருக்கிறதோ அந்த புரட்சியின் காரணமாக எங்கெல்லாம் மாற்றம் ஏற்பட்டு ஒரு புதிய ஆட்சி அமைந்திருக்கிறதோ அந்த ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தவர்கள் அந்த புரட்சியை வழிநடத்தி சென்ற மாபெரும் தலைவர்கள் மட்டுமே. அது இன்றைக்கு வந்த நெல்சன் மண்டேலா வரைக்கும் பொருந்தும். தென்னாப்பிரிக்க மக்களின் வாழ்க்கைக்கு ஒளியேற்றிய அந்த நெல்சன் மண்டேலா 27 ஆண்டுகள் சிறைச்சாலையில் மக்களுக்காக வாழ்ந்தார். அவர்தான் தென்னாப்பிரிக்காவின் அதிபராகவும் ஆனார். இதை போல இதை அனைவருக்கும் முற்றாக மாற்றாக ஒரு மாபெரும் தலைவர் இருந்தார் என்றால் அவர் அண்ணல் காந்தியடிகள் என்பதை எவராலும் மறுக்க முடியாது. ஆம், 1947 ஆகஸ்ட் 15 அன்று சுதந்திரம் கிடைத்த அன்று காந்தி தலைநகர் டெல்லியிலேயே இல்லை. இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்கிறது. காந்தியின் தலைமையிலான அணிக்குத்தான் அந்த சுதந்திரத்தை ஆங்கிலேயர் கொடுத்துவிட்டு செல்கிறார்கள். அதை கொண்டாடவோ குதூகலிக்கவோ அந்த காந்தியடிகள் டெல்லியிலேயே இல்லை. அதன் பிறகு இந்தியாவின் முதல் பிரதமராக பண்டிட் ஜவஹர்லால் நேரு பதவியேற்கின்ற வேளையிலே தன் அரசியல் வாரிசாக அந்த நேருவை அறிவித்த காந்தியடிகள் அவர் பதவியேற்பு விழாவில் கூட கலந்து கொள்ள தயாராக இல்லை. வேறு எங்கு இருந்தார் காந்தியடிகள்? கல்கத்தாவிலே இருந்தார் காந்தியடிகள். மதத்தின் பெயரால் மனித ரத்தம் ஆறு போல ஓடிக்கொண்டிருக்கையில் அந்த மத வெறியர்களை கட்டுப்படுத்த இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் ஒன்று சேர்க்க கல்கத்தாவிலே ஒரு இஸ்லாமியன் வீட்டிலே ஊன் உறக்கம் இல்லாமல் படுத்திருந்தார் காந்தியடிகள். இந்த காந்தியடிகள் வருவதற்கு முன்பு அவர் வகித்த அந்த காங்கிரஸ் பேரியக்கம் பணக்காரர்களின் படித்தவர்களின் சட்டை பையில் சிறைப்பட்டு கிடந்தது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கிற வெகுஜன மக்களின் சொத்தாக காங்கிரஸை மாற்றியவர் காந்தியடிகள். அவர் மட்டும் இந்த விடுதலை போராட்டத்திற்கு பங்கெடுத்தார் என்று நான் சொல்ல வரவில்லை. அதில் நேதாஜிக்கும் பங்கு இருக்கிறது, பட்டேலுக்கும் பங்கு இருக்கிறது, பலாயிரக்கணக்கானோருக்கும் பங்கேற்கிறது. ஆனால் இந்த மகத்தான தலைவன் செய்த அரும் தொண்டு கடைசியாக நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்த சுதந்திரம் கிடைத்த வேளையிலே உலகத்தில் இருக்கிற அத்தனை பத்திரிகையாளர்களும் காந்தியடிகளை நேரில் சந்தித்து, உங்களால் தான் இந்த சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, நீங்கள் இந்த தேசத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அவர் வாயவே திறக்கவில்லை. திரும்ப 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 அவரை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர் எதுவும் சொல்லாமல் அந்த இடத்திலே இருந்து விலகி செல்கிறார். பின்பு சிறிது காலம் கழித்து தன்னுடைய கருத்தை தெரிவிக்க பத்திரிகையாளர்களை அழைக்கிறார். அப்பொழுது பத்திரிகையாளர்கள் அவரை பார்த்து கேட்கிறார்கள், What is the message for your nation?
உங்களால் விடுதலை கிடைத்த இந்த இந்தியாவிற்கு நீங்கள் சொல்லும் செய்தி என்ன என்று கேட்கிறார்கள். அப்பொழுது காந்தி சொல்கிறார், I want a society that will wipe every tears from every eyes. ஒரு மனிதனின் கண்ணிலிருந்தும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்தாத ஒரு சமுதாயத்தை நான் விரும்புகிறேன். இதுதான் என்னுடைய மெசேஜாக என்னுடைய தேசத்துக்கு சொல்கிறேன் என்கிறார். நண்பர்களே, 79வது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் கண்ட கனவு, ஒரு மனிதனின் கண்ணிலிருந்தும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்தாத இந்த தேசத்தை தான் நாம் பெற்றிருக்கிறோமா? நாம் யோசித்து பார்க்க வேண்டும். 147 கோடி மக்கள் இருக்கிற இந்த இந்தியாவில் முதல் 3 வரிசையில் பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் இந்தியா முன்னிலை வகிக்கிறது. ஆனால் மனிதவள மேம்பாட்டு குறியீடு, அதாவது ஒரு நாட்டில் அனைவருக்கும் படிப்பு கிடைக்கிறதா, கல்வி கிடைக்கிறதா, உணவு கிடைக்கிறதா, வேலை வாய்ப்பு கிடைக்கிறதா என்கிற தரவுகளின் அடிப்படையில் எடுத்து பார்த்தால் 140, மொத்தமுள்ள 196 நாடுகளில் 140 இடத்திற்கு மேல் உள்ளது. ஸோ இந்த நேரத்தில் நம் கண்முன்னே இரண்டு இந்தியா கிடைக்கிறது. ஒன்று மிளிர்ந்த இந்தியா, இன்னொன்று இருளில் மூழ்கி கிடக்கும் இந்தியா. ஸோ இந்த இரண்டு இந்தியாவையும் ஒன்றிணைத்து நமது காந்தி கண்ட கனவான ஒரு மனிதனின் கண்ணிலிருந்தும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்தாத நிலையை உருவாக்க இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்களாகிய நாம் தான் அதற்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். நம் கைகளில் கிடைத்திருக்கிறது இந்தியா. That means ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் நம்முடைய மாணவர்கள் நம்ம கையில் இருக்கிறார்கள். எதிர்கால இந்தியாவை உருவாக்க போகிறவர்கள் அவர்கள்தான். ஒவ்வொரு ஆசிரியரையும் ஒவ்வொரு மாணவனையும் அந்த கண்ணோட்டத்திலே கல்வியை கொடுத்து, பொது சிந்தனையை கொடுத்து, தேசபக்தியை கொடுத்து அவர்களை வளர்த்து நாளைய இந்தியாவை வளமான இந்தியாவாக மாற்ற நாம் ஒவ்வொருவரும், ஆசிரியர் என்ற ஒவ்வொருவரும் நினைத்தால் மட்டுமே முடியும். எனவே இதை செய்து கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த 79வது சுதந்திர தின விழாவை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.